ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் இரண்டு திருக்குறள் மனப்பாடப் பகுதி. அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு குறள் பதினைந்து. குறள் கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. குறள் விளக்கம்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வைக் கெடுக்கக்கூடியதும், பெய்வதன் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதுவும் மழையே ஆகும். குறள் கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதிகாரம் ஏழு மக்கட்பேறு குறள் அறுபத்தி ஒன்பது. குறள் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக்கேட்ட தாய். குறள் விளக்கம்: தம் மகனை கல்வி ஒழுக்கங்களால் நிறைந்தவன் என்று அறிவுடையோர் கூற அதைக் கேட்ட தாய் அவனைப் பெற்ற பொழுதைக் காட்டிலும் மிகுதியாக மகிழ்வாள். குறள் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். அதிகாரம் எட்டு அன்புடைமை குறள் எழுபத்தி இரண்டு. குறள் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறள் விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுவர். அன்பு உடையவரோ தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர். குறள் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதிகாரம் பத்து இனியவை கூறல் குறள் நூறு. குறள் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பக் காய்கவர்ந் தற்று. குறள் விளக்கம்: இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்து கடுமையாகப் பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களைப் பறித்துத் தின்பதற்குச் சமமாகும். குறள் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்பக் காய்கவர்ந் தற்று.